மக்களவைத் தேர்தலை மே மாதம் ஏழு கட்டங்களாக நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்கான அறிவிப்பு அடுத்த மாத இறுதியில் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. மக்களவையின் பதவிக்காலம் முடிவடைய உள்ளதால் வரும் ஏப்ரல் மே மாதங்களில் பொதுத் தேர்தல் நடத்தப்பட உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்து வருகிறது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தலை நடத்துவது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தின் இரண்டு நாள் ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் நேற்று தொடங்கியது. இதில் தமிழ்நாடு உள்ளிட்ட இருபத்து மூன்று மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்றனர். தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கான திட்டமிடல், செலவு கணக்குகள், வாக்காளர் பட்டியல், தகவல் தொழில்நுட்ப விண்ணப்பங்கள், தரவு மேலாண்மை, வாக்குப்பதிவு இயந்திரம், விவிபேட், தொலைத்தொடர்பு ஆகியவை குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. அப்போது பேசிய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார், மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்களுக்கு சிறந்த அனுபவத்தை உறுதி செய்யும் விதமாக தேர்தல் ஆணையம் பல்வேறு சிறப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என்றார். தேர்தலுக்கான தயாரிப்புகளின் ஒரு பகுதியாக கடந்த ஆறு மாதங்களில் பல்வேறு மாநாடுகள், பட்டறைகள், பயிற்சிகள், கருத்தரங்குகள் ஆகியவை தேர்தல் ஆணையத்தால் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். கூட்டத்தில் பங்கேற்ற மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகள் தேர்தல் நடத்துவதற்கான தங்களின் நிலைப்பாடு, மாநிலங்களில் இருக்கும் அரசியல் கட்சிகளின் நிலவரம், வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஆகியவை குறித்த விவரங்களை எடுத்துக் கூறினர். இதைத் தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்றும் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் புதுவை உள்ளிட்ட யூனியன் பிரதேச தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். இந்த கூட்டத்தில் ஒவ்வொரு மாநிலத்திலும் எத்தனை கட்டங்களாக எந்தெந்த தேதிகளில் தேர்தல் நடத்துவது என்பது குறித்து முடிவாகிவிடும் என்று தெரிகிறது. மே மாதம் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தலை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அடுத்த மாத இறுதியில் தேர்தல் அட்டவணையை முறைப்படி வெளியிட வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது.